வணக்கம். இப்போ மளிகை சாமான்கள் எடுத்துட்டோம்னா மாதத்துக்கு ரெண்டு தடவை விலைவாசி ஏறுறது. அன்றாடம் எல்லாருமே உபயோகப்படுத்துகிற துவரம் பருப்பு வந்து நூறு ரூபா விற்றுருந்த துவரம் பருப்பு நூறு, நூற்றி பத்து. சீசன் ஆஃப் சீசன் ரெண்டு உண்டு. விலையேறின போது, விளைஞ்சி வரப்போது விலை குறையும். ஆஃப் சீசனில் விளையாத போது கொஞ்சம் கிராக்கி ஆகும். அது ம மளிகை பொருட்களாகட்டும், காப்பி தூள் ஆகட்டும், காப்பி கொட்டையாகட்டும், எல்லாமே விளைச்சல் கொஞ்சம் கம்மின்னா விலை கூட போகும், அப்புறம் குறைஞ்சிரும். ஆனால் இப்போ வந்து என்னவோ நான் சமீப காலமாக விலைவாசிகள்லாம் கன்னா பின்னான்னு ஏறின்னு இருக்குது. இப்போ காய்கறிகள் எடுத்தனாலே அறுபது ரூபா, ஐம்பது ரூபா தக்காளி. முன்னெல்லாம் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபாய்க்கு இப்போ ஒரு மூணு மாதம் முன்னாடி இருந்த கத்திரி தக்காளி எல்லாம் கூட இப்போ வந்து ஐம்பது, நாற்பது, அறுபதுன்னு விற்கிறா. பூக்கள் தான் வந்து சீசன் தான், மேரேஜ் டே, முகூர்த்த நாட்கள் இருக்கும்போது விலையெல்லாம் ஏறும், ஒத்துக்கிறேன். பட்டு எல்லாமே விலைவாசிகள்லாம் நல்லா கன்னா பின்னான்னு ஏற்றின்னு இருக்கா. துவரம்பருப்பெல்லாம் இரநூறுவா. நல்லெண்ணெயெல்லாம் இப்போ க வந்து பிராண்டடுங்கிற பேக்கெட்டில் தான் போட்டு பிளாஸ்டிக் உபயோகப்படுத்தக்கூடாதுங்கிற பிளாஸ்டிக் பையில் தான் கொடுக்குறா. எல்லாம் நானூறுரூவா கிட்டத்தட்ட நெருங்கி வருது. கடலெண்ணெய் நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா தான் கிரவுண்ட் நட்டெல்லாம் விற்றது. பேக்கெட்டு உள்ள க கடலெண்ணெயெல்லாம் இப்போ வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி விற்கிறது இல்லை. இதேமாரி ஒவ்வொரு பொருட்களும் ஏ டு இசட்டு. காப்பி தூள்லாம் வந்து நானூறுரூவா, நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி முப்பது ரூபா விற்றது. இன்றைக்கி அறநூற்றம்பது ரூபா, அறநூற்றறுபது ரூபா. மாதம் மாதம் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா ஏறுறது. வெண்ணெய் ஏறுறது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆஃப் சீசன் சீசன் பார்த்துட்டு இதை அரசாங்கம் கொஞ்சம் தயவுசெய்து இதில் க கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்திச்சுன்னா கொஞ்சம் விலைவாசிகள் ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா கூட கொஞ்சம் விலைவாசி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காய்கறிகளும் ஏறுறது. ஒரு பக்கம் உங்கள் அரசு ஊழியர்களுக்கு டிஏ, டிஏ பென்ஷனருக்கு எல்லாம் கிடைச்சாலும் கூட நடுத்தர மக்களும் கலந்து வாழற நம்ம தமிழ்நாட்டில், நம்ம இந்தியாவில் விலைவாசி எல்லோருக்கும் ஒன்று தான். எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணி தான் சாப்பிட வேண்டியிருக்கு. கீழ்த்தட்டு மக்களும் சரி, நடுத்தர மக்களும் சரி, மேல்தட்டு மக்களும் சரி, எல்லோரும். பெட்ரோல் விலைவாசி வந்து பெட்ரோல் ஏறிடுச்சுன்னா பெட்ரோல் ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு மட்டும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பட் ஆனால் விலைவாசிகள் கன்னா பின்னான்னு டெய்லி ஏறிட்டு இருக்கு. இப்போ லேபர்லாம் ரொம்ப, அதனால லேபர் ஒரு வேலைக்கு கூப்பிட்டா கூட அவெல்லாம் இவ்வளோ ரூபா, இவ்வளோ ரூபா, இவ்வளோ ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வேலை இருந்தாலும் சரி இல்லைன்னா இந்த ரூபா கொடுத்தா தான் வருவேங்கிற மாதிரி சொல்கிறா. இதுக்கு வந்து இப்படியே போயின்ட்டு இருந்ததுன்னா, இந்த ஒரு ப்ராவர்பு இங்கிலீஷில் சொல்லுவேன் அடிக்கடி, after some decades people will carry the money in bags and buy the things in hands. நான் பை பையாக பணம் எடுத்துன்னு போய் கை கையாக கை நிறையா சாமான் வாங்கிட்டு வர போகிற காலம் வர போகிறதுன்னு சொல்லிட்டு இருந்தா அதுமாரி வந்துருமோன்னு பயமாக இருக்குது. இதை மத்திய அரசு ஆகட்டும், மாநில அரசாகட்டும், அவளால் முடிஞ்ச அளவுக்கு விலைகளை குறைத்து மக்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல அரும்பெரும் சேவையை செய்யணும்னு ஒரு அன்போடு கேட்டுக்கிறேன். குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்க. பப்ளிக்கு வந்து நான் வந்து இது ஒரு பப்ளிக் வெ வெல்ஃபேருக்காக தான் நான் எழுதுகிறேனே ஒழிய இது யாரையும் குறை கூறுறதுக்காக இல்லை. யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். அவ இதில் வந்து நல்ல குறைகள் இல்லாமல் நிறைகள் இருந்தாலும் பாராட்டுங்க. என்னோட சேனலில் வந்து பாராட்டுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வேறு ஏதாவது உங்கள் சஜஷன் சொல்ல முடிஞ்சாலும் சொல்லுங்கள், அடுத்தது சொல்லுவோம். வேறு இதனால தான், ஏன்னா விலைவாசிங்கிறது, விலைவாசி ஏற்றம்ங்கிறது விஷம் போல் ஏறி வருதுன்னு போடுவோம் பேப்பர்லாம். அதேமாரி நான் சொல்ல விரும்பலை. நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர், ஒரு கட்சியோ அல்லது குறிப்பிட்ட மத்திய அரசையோ மாநில அரசையோ நம்ம குறை கூறுறதுக்காகவே கூறலை. விலைவாசி குறைஞ்சா அது நடுத்தர மக்கள்லாம் வாழறதுக்கு ரொம்ப ஏதுவாகும். இதில் வந்து குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். இது யாரையும் குறைக்காக சொல்கிறதுக்கு இல்லை. நடப்பு நடைமுறை இப்போ த நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் கொஞ்சம் விலைவாசிகளை குறைக்க அரசாங்கம் நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நம்புகிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. குறைகள் இருந்தால், தவறுகள் இருந்தால் மன்னித்து விடு. நன்றி.